முடிவுக்கு வரும் பாக்கியலட்சுமி கிளைமேக்ஸின் பாக்கியா கேட்ட கேள்வி, கோபி எடுத்த முடிவு வெளியாகி இருக்கும் அப்டேட்டை பார்க்கலாம். வீடியோ காலில் பேச மயு நீங்க வாங்கி கொடுத்த டிராயிங் புக்கில் நான் படம் வரைந்திருக்கேன் என்று காட்ட சூப்பராக இருக்கும் ஐயோ என்று சொல்கிறார் பாக்கியா. இன்னும் நிறைய இருக்கு ஆண்டி, நான் உங்களுக்கு அப்புறம் போட்டோஸ் அனுப்புகிறேன் என்று சொல்ல சரி என போனை வைக்கின்றனர். மறுபக்கம் ஈஸ்வரி கிச்சனின் சோகமாக உட்கார்ந்து கொண்டிருக்க ஹாலில் கோபி ஃபோன் பேசிவிட்டு கிச்சனுக்கு வருகிறார். என்னம்மா எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கீங்க, இப்படி இருக்காதீங்க என்று சொல்கிறான். யார்கிட்ட பேசுறது, இந்த வீட்டில் யாருமே இல்லை, நீயும் போய் ஃபோன் பேசிக்கிட்டு இருக்க, இனியா மேலே படிக்கிறாய் என்று சொல்ல சரி வாங்கம்மா வாக்கிங் போகலாம் என்று கூப்பிடுகிறார். ஆனால் ஈஸ்வரி நான் வரலை என்று சொல்லிவிடுகிறார். சரி கார்ல எங்கேயாவது வெளியே போயிட்டு வரலாமா, நீங்களும் இனியாவும் வாங்க என கூப்பிட, நீங்க வேணா போயிட்டு வாங்க, நான் வரலை, எனக்கு மனசே சரியில்லை என்று சொல்கிறார் ஈஸ்வரி. ஏதோ திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார். என்ன விஷயம் என்று கேட்க, இந்த வீடு எப்படி இருந்தது, ஆனா இப்போ எப்படி இருக்கு, அவர் இருக்கும்போது ஏதாவது கதை சொல்லிக்கிட்டே இருப்பார், சிரிச்ச காலமெல்லாம் போய், ஆனால் இப்போ அவரே இருந்து கதை சொன்னாலும் கேட்பதற்கு ஆள் இல்லை என வருத்தப்படுகிறார். அந்த நேரம் பார்த்து இனியா மேலிருந்து கீழே வந்து சேட் பண்ணிக்கொண்டே ஃப்ரிட்ஜில் இருந்து ஆப்பிளை எடுத்துக்கொண்டு சேட் பண்ணிக்கொண்டே போக கோபி நிறுத்தி, என்ன இனியா நானும் பாட்டியும் உட்கார்ந்துக்கிட்டே இருக்கோம், என்கிட்ட பேசாம போறேன் என்று கேட்கிறார். ஒண்ணுமில்ல டாடி, நான் ப்ராஜெக்ட் விஷயமா ஃப்ரெண்டு கிட்ட பேசிக்கிட்டே இருக்கேன் என கோபியின் முகத்தை கூட பார்க்காமல் இனியா ஃபோனை பார்த்து கொண்டே பதில் சொல்லுகிறார். இனியா என்ன இனியா திரும்பி திரும்பி கேட்க, என்ன டாடி எனக்கு ஒரு வேலை இருக்கு, என் மேலே எனக்கு மேலே சென்று ஈஸ்வரியிடம் இப்படியெல்லாம் இனியா கிட்ட ஒரு மாற்றம் தெரியுது, யார்கிட்டையும் பேச மாட்டேங்கிறான், எப்போ பார்த்தாலும் ஃபோனில் சேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன் என்று சொல்ல அவளுக்கு இந்த வீட்டில் பேசுறதுக்கு யாரும் இல்லை இல்லை நினைக்கிறாய் என்று ஈஸ்வரி சொல்கிறார். பிறகு பாக்கியா மட்டும் ஏன் இப்படி இருக்காங்கன்னு தெரியல, செழியன் விஷயத்திலேயோ எலியன் விஷயத்திலோ அவள் எடுத்த முடிவு எடுத்திருக்க கூடாது என்று சொல்ல அதற்கு கோபி அப்படி இல்லைம்மா, ரெண்டு பேருமே வளர்ந்துட்டாங்க, அவங்களுக்கு என்ன டி டிசிஷன் எடுக்கிற உரிமை வந்துருச்சு, இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண முடியும் என்று ஒரு பக்கம் பேசி கொண்டிருக்கிறார்கள். இதில் நாற்பத்தஞ்சில் ஓடுற மாதிரி எண்பத்தஞ்சில் ஓட முடியாது. அவள் என்னத்தான் அவளுக்கு தைரியம் சொ சொல்லிக்கிட்டாலும் அவளுக்கு பார்த்துக்க யாராவது வேணும். இப்போ என்ன நீயும் பாக்கியாவும் பார்த்துக்கிறீங்க, ஆனால் அந்த வயசுல அவளை யார் பார்த்துக்கிறது என்று சொல்லி உடனே கோபி அதே கேள்வி எனக்குள்ளே இருக்குமா, இன்னும் கொஞ்ச நாள்ல எனக்கு வயசாகிடும், நானும் தனிமரமாக தான் நிற்கப்பேன், ஆனால் பாக்கியாவுக்கு இருக்கிற தைரியம் திறமையும் எனக்கு இல்லை என்று பேசிக்கொண்டே இருக்கிறார். எப்படி ஏனும் இன்னும் வருவது இனியா கல்யாணம் தான். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது என்று. இந்த மாதிரி அப்டேட் பிடித்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நன்றி.